ஹதரத்தே உம்மே சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, நாயகம் திருமேனி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனைவி உட்கார்ந்திருக்கிறாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்திருக்கிறாங்க. அந்த சமயத்துல ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க. வந்து கொஞ்ச நேரத்துல சிரிச்சாங்க ரசூலுல்லாஹ். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா தார தாரே அப்படியே தண்ணி ஊத்துது, அழுகுறாங்க. ஜிப்ரீல் போயிட்டாங்க. உம்மே சலமா கேட்கறாங்க, யா ரசூலுல்லாஹ் கொஞ்ச நேரத்துல சிரிச்சீங்க, இப்ப அழுகுறீங்க, என்ன விஷயம் அப்படின்னு. இமாமு சையீதனா அம்மா ஹதரத் இமாம் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா ரெண்டு பேரும் என்னுடைய மடியில உட்கார்ந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, சிரிச்சிட்டு இருந்தேன். ஆனா ஹதரத் ஜிப்ரீல் சொன்னாங்க, ஏ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எந்த குழந்தைகளுடைய மடியில விளையாடுது அப்படின்னு நீங்க சந்தோஷப்படுகின்றார்களோ இது நிரந்தரம் கிடையாது. இமாம் ஹசனுக்கு விஷம் கொடுத்து ரத்த ரத்தமாக வாந்தி எடுத்து அந்த இடத்துல அவர் இறந்து போவார், ஷஹீதாகுவார். இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கர்பலாவிலே துண்டு துண்டுகளாக சிதைக்கப்படுவார், கர்பலாவிலே அவர்கள் ஷஹீதாக்கப்படுவார். இதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். அந்த மண்ணை எடுத்து அவங்க கையில கொடுக்குறாங்க. கர்பலாவுடைய மண்ணை எடுத்து இந்த ஜிப்ரைல் கையில கொடுக்குறார். இந்த இந்த மண்ணை வச்சுக்கோ. எப்படி இருக்கும் ஜி தாத்தாவுக்கு? பெருமானார் அப்படி ஆடி போயிட்டார். இதை தாங்க முடியல. ரெண்டு பேரும் உசுருக்கு உசுரா வச்சிருக்கிறோம். ரெண்டு பேரங்களுமே ஒண்ணு விஷம் கொடுத்து கொல்லப்படுவார், ஷஹீதாக்கப்படுவார். இமாம் ஹசன், இமாம் ஹுசைன் கர்பலால துண்டு துண்டுகளாக சிதைக்கப்படுவார். அந்த மண்ணை கூட என் கையில இருக்குதே அப்படின்னு அப்படியே கண்ணீர் விட்டு அழுகிறார். அதற்கு உண்மை சொல்ல ஒரு வார்த்தை சொன்னாங்க. என்ன சொன்னாங்க தெரியுங்களா? யா ரசூலுல்லாஹ், உங்ககிட்ட தான் ஒரு துவா இருக்குது, அல்லாஹ் உங்களுக்கு ஒரு துவா கொடுத்திருக்கிறான், அந்த துவாவை வச்சு உங்க பேரங்களை நீங்க காப்பாற்ற முடியாதா அப்படி. பெரிய நல்லா கவனமா கேட்கணும், தூங்கக்கூடாது, முழு கவனத்தோட கேட்கணும். உங்களுக்கு அல்லாஹ் விசேஷமான துவா கொடுத்திருக்கிறான், அந்த துவாவை வைத்து உங்களுடைய பேரங்களை நீங்கள் காப்பாற்ற முடியாதா? அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஏ உம்மே சலமா, அந்த துவாவை நான் என்னுடைய உம்மத்துக்காக வேண்டி வைத்திருக்கிறேன், என்னுடைய உம்மத்துக்காக வேண்டி வைத்திருக்கிறேன். அவங்க நரகத்துக்கு போவாங்க, அந்த துவாவை வைத்துத்தான் என்னுடைய சமுதாயத்தை நரகத்தில் இருந்து சொர்க்கத்தின் பக்கம் கொண்டு வருவதற்காக வேண்டி அந்த துவாவை ஒன்றை மட்டும் தான் நான் வைத்திருக்கின்றேன். அந்த துவாவை கூட என்னுடைய குடும்பத்திற்காக வேண்டி, என்னுடைய பேரன்களுக்காக வேண்டி நான் செய்துவிட்டால் என்னுடைய உம்மத்தை, என்னுடைய சமுதாயத்தை யார் காப்பாற்றுவார்? அல்லாஹ் அக்பர். நண்பர்களே, தன்னுடைய வாழ்க்கை, தன்னுடைய குடும்பம், தன்னுடைய மனைவி மக்கள் எல்லாருடைய வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்தார்கள். யாருக்காக வேண்டி? நமக்காக வேண்டி, சமுதாயத்துக்காக வேண்டி. சமுதாயம் நரகத்திற்கு செல்லக்கூடாது, சொர்க்கத்திற்கு தான் செல்ல வேண்டும். அந்த துவாவை வைத்துத்தான் என்னுடைய உம்மத்தை நரகத்தில் இருந்து சொர்க்கத்தின் பக்கம் கொண்டு செல்வதற்காக வேண்டி கியாமத்தன்னைக்கு மக்காமே மஹமூதுல உட்கார்ந்து கொண்டு நான் துவா செய்வேன். அந்த துவாவை இப்போது என்னுடைய பேரன்களுக்காக வேண்டி நான் கேட்டுவிட்டால் என்னுடைய நேரம் முடிந்துவிடும். என்னுடைய உம்மத்தை யார் காப்பாற்றுவார் நரக நெருப்பில் இருந்து? ஆகையால் நான் அதை துவா செய்ய மாட்டேன். ஷஹீதாகனா ஆகட்டும், ஷஹீதானா ஆகட்டும், ஆனா என்னுடைய சமுதாயத்தை நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன். என்னுடைய பேரன்கள் அழிந்து போகட்டும், என்னுடைய மனைவி மக்கள் அழிந்து போகட்டும், ஆனா என்னுடைய சமுதாயம் அழியக்கூடாது, என்னுடைய உம்மத்து அழியக்கூடாது. அல்லாஹ் அக்பர்.
அப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துல பிறந்து இன்னைக்கு நாம கேடுகட்ட கூத்தாடிகளுக்கு பின்னாடி திரிஞ்சிட்டு இருக்கிறோம். ஏ பாய், தலை இப்படிதான் வருவான், தளபதி இப்படி. ஒரு பொம்பளை சொல்றா, மானம் கெட்டு போகுது. என் நெஞ்சில் குடியிருக்கும் யாரு? உன் புருஷன் இல்ல, அல்லாஹ் ரசூல் இல்ல, எவனோ ஒரு கூத்தாடி இவன் நெஞ்சில குடியிருக்கிறானாமா. என்னன்னு போய் சொல்றது. இன்னொன்னு வருது இணையதளத்துல, என்ன தெரியுங்களா? ஏதாவது விஜய் இருக்கிற தலை தளபதி விஜய் அவருடைய பேர் இல்ல அப்படின்னா எனக்கு புருஷனா இவளை விட எலிசபெத் ராணி, இவ இவன் எலிசபெத் ராணியா இவ, இவனுக்கு புருஷனா வரணும் அப்படின்னா தலை விஜய் தளபதி விஜயுடைய ஃபேனா இருக்கணுமாமா. ஏன்னா முஸ்லிமாயா நீ எல்லாம், இல்ல முஸ்லிம் பெண்களா இதெல்லாம் கேட்கும் போது எவ்வளவு கொடுமையா இருக்குதுயா. தான் குடும்பமே அழிஞ்சு போனாலும் சரி, ஏன் நான் என்னுடைய உம்மத்து தான் வேணும் அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த துவா கூட கேட்காம இருந்தாரு. இன்னைக்கு அந்த சமுதாயத்தினுடைய மக்கள் பெண்கள் எப்படி இருக்கிறாங்க? கூத்தாடிகளுக்கு பின்னாடி சுத்திட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய ரசூலுடைய எந்த விதமான அக்கறையும் ஒரு கவனமும் இல்லை. பெரியன்பர்களே, இறுதி கட்டமாக நேரம் அதிகமாயிடுச்சு. இறுதி கட்டமாக இன்னைக்கு நம்ம தரூத் ஷரீப் ஓதாம போனதுனாலதான் பல இன்னல்கள் பல பிரச்சனைகள் வந்துட்டு இருக்குது. எவன் எவனோ நம்மளை திருப்பி அடிச்சிட்டு இருக்கிறான். இன்னைக்கு ஒண்ணுமில்ல, உத்தரப்பிரதேசம் யூபியில சம்பால் அப்படிங்கிற இடத்துல ஜாமியா பள்ளிவாசலை கைப்பற்றுவதற்காக வேண்டி இந்த பிஜேபி அரசு பயங்கரமான புல்டோசர், அதாவது சொல்ல போனா புல்டோசர் ஆட்சி தான் அது. புல்டோசர் ஆட்சி, நல்லா நேர்மையான ஆட்சி கிடையாது, புல்டோசர் ஆட்சி. இதுல பாத்தீங்க அப்படின்னா அஞ்சு இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். எதை கேட்டாலும் இது எங்க இடம், அது அங்க இடம், இது எங்க இடம். இப்ப என்ன அஜ்மீரும் எங்க இடங்கிறான். அஜ்மீருடைய இடத்துல சிவன் கோயில் இருந்துச்சு, அதை உடைச்சுதான் நீ கட்டணும் அப்படிங்க. நீ அந்த காலத்துல இருந்தியா? தெரியாம கேட்க, நீ இருந்தியா? உங்க அப்பா இருந்தானா? எவன் இருந்தானா? எவன் இருந்தான்? வாயில என்ன வேணாலும் சொல்லிடலாமா? இது மாதிரி தாருலும் தேவனு மேல கேஸ் போட்டு வச்சிருக்கிறான். என்னடா அப்படின்னா அஞ்சு ஏக்கர் எங்க இடமா, அஞ்சு ஏக்கர்ல நீ சேர்த்து கட்டியிருக்கிற, வாயில என்ன வருதோ அது மாதிரி. இன்னைக்கு பெரியன்பர்களே, பாபர் மஸ்ஜிதை இழந்துட்டோம். எத்தனை பள்ளிவாசல் இன்னும் இழந்திருக்கோம் தெரியல, அது தெரியல. பெரிய பேர் தமிழ்நாடு சொர்க்க பூமி, ஆனா யூபியில போய் பாத்தீங்கன்னா ரொம்ப மோசமான நிலைமை. இத இதுக்கெல்லாம் முழுக்க முழுக்க காரணம் என்ன அப்படின்னு எல்லாம் கூத்தாடிக்கு பின்னாடி சுத்தி இருக்கிறது தான் காரணம். தரூத் ஷரீப் நம்ம படிக்கிறது இல்ல. தரூத் ஷரீப் என்னைக்கு நாம ஓத ஆரம்பிக்கிறோமோ அன்னைக்கு அல்லாஹ் தஆலா நம்முடைய கஷ்டங்களை எல்லாமே துன்பங்களை தவிடுபடி ஆக்கிறோம். ஆனா இன்னைக்கு நம்ம தரூத் ஷரீப் படிக்கிறது இல்ல. இதன் காரணமாக நம்முடைய பிரச்சனைகள், பள்ளிவாசல்கள் இடிக்கப்பட்டு ஷஹீதாக்கப்பட்டு, மதரசாக்கள் ஷஹீதாக்கப்பட்டு, அதே போன்று வக்ஃபுடைய சொத்துக்கள் எல்லாம் அபகரிக்கப்பட்டு இன்னைக்கு எத்தனை எத்தனை பிரச்சனைகள். அல்லாஹ் அக்பர். இருபத்தி நாலு மணி நேரம் முஸ்லிம்கள் நிம்மதியாகவே வாழ வேண்டாம், வாழக்கூடாது என்ற மிகப்பெரிய கங்கணம் கட்டிக்கொண்டு திரிகின்றார்கள். இதையெல்லாம் நாம் முறியடிக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய கிருபையில உண்மையான மனதோடு தௌபா செய்ய வேண்டும், உண்மையான மனதோடு தௌபா செய்ய வேண்டும். இரண்டாவது பாவங்களை விட்டு அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். இரண்டாவது பெரியன்பர்களே, நாம் தரூத் ஷரீப் அதிகமாக ஓத வேண்டும். தரூத் ஷரீப் அதிகமாக ஓதினால் அல்லாஹ் தாலா முஸ்லிம்களுக்கு இந்த இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி மிகப்பெரிய நிம்மதியான வாழ்க்கை வைத்திருக்கின்றார். எல்லா விதமான கஷ்டங்களுக்கும் தீர்வு தரூத் ஷரீஃப் ஓதுறது தான். இன்ஷா அல்லாஹ் அமல் செய்வோம் ஜி. நாம அதிகமா தரூத் ஷரீஃப் ஓதணும் அப்படின்னா அல்லாஹ் தாலா உலகத்திற்கு கூடிய எல்லா முஸ்லிம்களுக்கும் சரி, எல்லா பள்ளிவாசல்களும் பாதுகாப்பாக, மதரசாக்கள் பாதுகாப்பாக, கான்காக்கள் பாதுகாப்பாக, மக்தப்கள் பாதுகாப்பாக, முஸ்லிம்களுடைய கண்ணியங்கள், முஸ்லிம்களுடைய பொருள்கள், முஸ்லிம்களுடைய உயிர்கள், பெண்களுடைய மானங்கள், இதையெல்லாம் பாதுகாப்பாக இருக்கும். என்றைக்கு நம்ம வழி தவறி போயிட்டோமோ அன்னைக்கு அல்லாஹ் தாலாவுடைய பெரிய பலா முசீபத்து நமக்கு பிடிச்சிடுச்சு. அதனால பெரியன்பர்களே, அல்லாஹ் தாலா உலகத்தில் படைக்கப்பட்ட ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் தரூத் ஷரீஃப் அதிகமாக ஓதக்கூடிய பாக்கியத்தையும், நாளை மறுமையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஷிஃபா பரிந்துரை நமக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியத்தையும், உலகத்தில் வாழக்கூடிய எல்லா இம்மை மறுமை எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய பாக்கியத்தையும் தந்த அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.